Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, விஜயகாந்த் இறந்த நிலையில் ஆழ்ந்த கண்ணீரை பிரேமலதா விஜயகாந்த். அது மட்டும் இல்லாமல் விஜயகாந்துக்குன்னு ஒரு யூடியூப் சேனல் இருக்குது, அதாவது தேர்தல் சேனல், கேப்டன் டிவி சேனல். அதை வந்து தளபதி விஜய் வாங்க போகிறாரு. தளபதி விஜய் வந்து தளபதி வெற்றி கழகம்னு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அந்த கட்சியை முன்னேறதுக்காக இந்த கேப்டன் டிவி சேனலை வாங்க போகிறாரு. கேப்டன் டிவி பார்த்தீங்கன்னா விஜயகாந்தோட சேனல். இப்போ தேர்தலில் ஒருத்தவங்க நிற்கிறாங்கன்னா மக்கள் எல்லாருக்கும் உதவி செய்யணும், உதவி செய்து உலகம் முழுக்க போய் சேரணும். அதுக்காக விஜயகாந்த் பார்த்தீங்கன்னா கேப்டன் டிவின்னு சேனல் ஆரம்பித்தார். அந்த சேனலில் தேர்தல் தொடர்பான செய்திகள் தான் அதிகமாக வரும். விஜயகாந்த் என்னென்ன உதவி செய்கிறாரு, என்னென்ன பண்ணுறாரு, தேர்தலில் என்னென்ன அடுத்த ஸ்டெப்பில் எடுத்து வைக்கிறாரு, அது எல்லாமே அந்த கேப்டன் டிவி சேனலில் வரும். முழுக்க முழுக்க அது தேர்தல் சேனல் கூட சொல்லலாம். விஜயகாந்துக்கு ஒரு பேக்ரவுண்டான சேனல் இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் இறந்த நிலையில் ஆழ்ந்த கண்ணீரில் பிரேமலதா விஜயகாந்த் பார்த்தீங்கன்னா அந்த சேனல் இதுக்கு மேலே யூஸ் ஆகாது, இதை விற்கணும்னு சொல்லி போயிட்டுருக்காங்க. அதனால் பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குது. நிறைய நிறுவனங்கள் பார்த்தீங்கன்னா சேனலை வாங்குறதுக்காக கோடி கோடியாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் அது எதுக்குமே பிரேமலதா விஜயகாந்த் பார்த்தீங்கன்னா ஒத்துக்கவே இல்லை, யாருக்குமே விற்கலை. இல்லாமல் நம்ம எல்லாருக்கும் பிடித்தமான நடிகர், சினிமாவின் பின்னணி நடிகர் தளபதி விஜய் பார்த்தீங்கன்னா இப்போ தேர்தலில் இறங்கியிருக்காரு. நம்ம வாழ வச்ச மக்களுக்கு நம்ம மக்களை வாழ வைக்கணும், அந்த மாதிரி ஒரு எண்ணத்தோட இப்போ பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தளபதி வெற்றி கழகம்னு ஒரு கட்சி ஆரம்பித்து இப்போ முன்னாடி முன்னேறி இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம செய்கிற உதவி, மக்களுக்கு செய்கிற உதவியெல்லாம் உலகம் முழுக்க போய் சேரணும். அவங்க விஜயகாந்த் வச்சிருந்த சேனல் கேப்டன் டிவி சேனலை வாங்குறதுக்காக பிரேமலதா ரஜினிகாந்தோட பேச்சுவார்த்தை நடந்ததாகவும் சொல்லப்படுது. அதுக்காக பல கோடி என்ன வேணால் செலவு பண்ணுற அந்த சேனலுக்கு வேணும்னு சொல்கிறதாகவும் பிரேமலதா ரஜினிகாந்த் அதுக்கு ஒத்து போனதாகவும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கேப்டன் டிவி சேனலில் இனிமேல் விஜய் சேனல் தான், விஜய் பற்றி தான் வரும். ஆரம்பித்த இந்த கேப்டன் டிவி பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க விஜயகாந்தோட கட்சி பற்றி தான் வரும். பார்த்தீங்கன்னா தளபதி வெற்றி கழகம் உள்ள சேனலாக மாறப்போகுது. அதுக்காக தளபதி டிவி அந்த மாதிரி மாற்ற போகிறதாகவும் விஜய் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த மாதிரி பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது. பிரேமலதா ரஜினிகாந்த் அதுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டாங்க, தளபதி விஜய் கொடுக்க ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கான வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கதான் சொல்கிறாங்க. கூடிய சீக்கிரத்தில் இந்த கேப்டன் டிவி பார்த்தீங்கன்னா தளபதி டிவியாக மாறப்போகுது, நல்ல ரீச் பெறப்போகுது. ஓகே காய்ஸ், விஜயகாந்தோட இந்த கேப்டன் டிவி சேனலுக்காக பல நிறுவனங்கள் கோடி கோடியாக போட்டி போட்டு வராங்க. ஆனால் பிரேமலதா ரஜினிகாந்த் யாருக்குமே ஒத்துக்கலை. அந்த தளபதி விஜய் அடுத்த நல்லபடியாக முன்னேறணுங்க, அந்த தளபதி வெற்றி கழகம் நல்லபடியாக முன்னேறணும், அந்த காரணத்துக்காக அந்த கேப்டன் டிவி சேனலை தளபதி டிவியாக மாற்றுறதுக்காக பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குது.